அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறைவா, எனக்காக என் நெஞ்சத்தை உறுதிப்படுத்தி விரிவுபடுத்தி தருவாயாக. என்னுடைய காரியத்தை எனக்கு எளிதாக்கி முடிப்பாயாக. என் நாவில் உள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக. என்னுடைய சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என்னோடய பேர் வந்து இப்போ உமர், என் பழைய பேர் வந்து கோபால். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு 8 வருஷம் ஆகுது, அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நானாக விருப்பப்பட்டு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். நான் யார் மூலமாக இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டேனோ அவங்களுக்கே நான் இஸ்லாத்தை நான் ஒருத்தர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன், சில கொஸ்டின்லாம் கேட்டு கேட்டு. ஆனால் அவங்களுக்கே நான் என்னைக்கு களிமா சொன்னேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஆரம்பத்தில் குடும்பத்தே தெரியாது. ஃபஸ்ட்டு பள்ளிவாசலுக்கு போறியாம கேள்விப்பட்டேன், என்ன விஷயம்னு கேட்டாங்க. இல்லை சும்மா விளையாட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இனிமே நீ போகக்கூடாது மக்கா அப்படின்னாங்க. சரிம்மா போக மாட்டேன்னேன். மறுபடியும் பள்ளிவாசலுக்கு போனேன். மறுபடியும் வீட்டுக்கு நியூஸ் வந்துச்சு, பள்ளிவாசலுக்கு போனியான்னு கேட்டாங்க. ஆமாம் போனேன்னு. என்ன மட்டும் சொன்னாங்க, நான் சொன்னால் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், நீ பள்ளிவாசலுக்கு போகக்கூடாது மக்கான்னாங்க. சரி நான் போகலன்னேன். மறுபடியும் பள்ளிவாசலுக்கு போனேன். முஸ்லீம்கள் மூலமாகவே மறுபடியும் எல்லா ஊர் பூரா ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்படி இன்னார் பையன் பள்ளிவாசலுக்கு வந்தான், இன்னார் பையன் பள்ளிவாசலுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி ஊர் பூரா ஸ்ப்ரெட் ஆச்சு. மறுபடியும் கூப்பிட்டு ஒரு விசாரணை கைதியை விசாரிக்கிற மாதிரி சுற்றி நின்று விசாரித்தாங்க. இப்படி நீ செய்கிறது தப்பு, உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது, இங்கே இருக்க மக்கள் வந்து உனக்கு என்ன செஞ்சாங்க, நீ ஏன் அந்த பக்கம் போகிற, அது வந்து ஒரு கௌரவ குறைச்சல் மக்கா, அது நீ அப்படி செய்யாத, நீ வந்து அம்மா பேச்சை இன்ன வரைக்கும் கேட்டிருக்க, நீ ஏன் அங்கே போகிற, நீ செய்கிறது தப்புங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி பேசினாங்க. நான் வந்து 2017 இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். 19 வயசு அப்போ. அதுக்கு முன்னக்கூட்டி வரைக்கும் மனுஷங்கிற அடிப்படையில் நம்ம யாராக இருந்தாலும் எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க தான். சின்ன சின்ன தப்பும் செஞ்சுருப்போம், பெரிய பெரிய தப்பும் செஞ்சுருப்போம். அப்போ சின்ன சின்ன தவறு செய்யும்போது சில விஷயங்கள் வீட்டில் விட்டுருக்கலாம், பெரிய பெரிய தவறு செய்யும்போது வீட்டில் கண்டிச்சிருக்கலாம் கூப்பிட்டு. அப்படி கண்டிக்கும் போது அவங்க கண்டிக்கக்கூடிய மொதல் டைம்லேயே உள்ளத்துக்கு தெரிஞ்சிடும், நம்ம தப்பு செய்கிறோம், அதனால தான் நம்ம அம்மா திட்டுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த அப்போ வந்து லீவு நாளெல்லாம் இந்த சனி ஞாயிறு லீவில் எங்கேயாவது தோட்டத்துக்கு போயிட்டு தேங்காய் பறிக்க போயிருக்கோம், மாங்காய் கொய்யாக்காய் இதை திங்கக்கூடிய ஐட்டங்கள் என்னென்ன உண்டோ சரி ஒரு நாள் கம்பி வேலியெல்லாம் ஏறி குதிச்சு போய் பறிச்சுட்டு வந்திருக்கோம். தோட்டத்துக்காரங்க தெரிஞ்சால் தோட்டக்காரன் வீட்டில் போய் சொல்லி கொடுத்துருவோம். இல்லை நம்மக்கிட்ட சொன்னால் கேட்க மாட்டோன்ட்டு. அப்போ நைட்டு வீட்டுக்கு போவோம் லேட்டாக, ஏன்னா வீட்டுக்கு நியூஸ் போயிடுச்சு, நம்மளுக்கு நியூஸ் வந்துடும். அப்போ லேட்டாகி வீட்டுக்கு போவோம். அப்போ வீட்டுக்கு வீட்டில் கூப்பிட்டு கண்டிப்பாங்க, ஒரு முகத்துக்கு நேராக பார்க்க வச்சு கண்டிப்பாக கேட்டுருவாங்க. நான் இல்லைன்னு போய் சொல்ல மாட்டேன், ஒத்துக்கிடுவேன். அம்மா நான் போனேம்மா, எதுக்கு போனாங்க, பசங்க எல்லாரும் போனாங்க, நான் சொல்கிறேன் இனிமேல் நீ போகக்கூடாது, நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன் என் பையன் வந்திருக்க மாட்டான் அப்படின்னு. இன்னொரு முறை அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறப்ப நீ நடந்துக்கிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நான் அதை நிப்பாட்டிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாவோட பேச்சு தாண்டி செயல்படுறது கிடையாது. பள்ளிவாசலுக்கு போகும்போது நிறைய இருக்குது. அப்போ ஆரம்பத்தில் சொல்கிறாங்க. ஆனால் என் உள்ளத்தில் வந்து கொஞ்சம் கூட பயங்கிறது இல்லை. நான் தப்பான முடிவை எடுத்துட்டேனோ அப்படிங்கிற முடிவு எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன் உள்ளுக்குள்ளே. நான் முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஆரம்பத்தில் நான் வந்து பள்ளிவாசலுக்கு போனது கூட ஒரு நாள் 2017 நவம்பர் மாதம் 12ஆம் தேதி பள்ளிவாசலுக்கு போனேன். அந்த பள்ளிவாசலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒரு இந்து, உண்மையான ஒரு இந்துங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு ஒரு மனசுக்குள்ளே சாமியை கும்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு முழு இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பள்ளிவாசலுக்கு போன அந்த முதல் நாளுக்கு இடைப்பட்ட கேப்னா ஒரு 3 மாதம் தான். 3 மாதத்துல என்னுடைய மொத்த நம்பிக்கையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருச்சு. இப்போது எங்கள் அம்மா, இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிடுவேன். எனக்கு மோஸ்ட்லி எங்கள் அம்மாவாக இருந்தாலும் சுற்றி இருக்க யாராக இருந்தாலும் ஸ்கூல் காலேஜில் ஸ்டாஃப்ஸ் என்ன சொன்னாலும் முதல்ல அவங்க அட்வைஸ் பண்ணால் பெரியவங்களாக இருந்தாலும் காது கொடுத்து முதல்ல கேட்பேன். ஏன்னா கேட்கறது பிடிக்கும், அதனால கேட்பேன். 100% அதை அப்ளை பண்ணுவேனா மாட்டேனாங்கிறது ரெண்டாவது, நான் காது கொடுத்து கேட்பேன். அப்போ எனக்கு இஸ்லாம் பிடிச்சிருச்சு. 3 மாதத்தில் இதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். நான் பள்ளிவாசலுக்கு போகிறேன். பள்ளிவாசலுக்கு போகும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னக்கூட்டி என்னோடய பர்சனல் வேலைக்காலும் சரி, இல்லை முன்ன அந்த வழிபாட்டுக்காக வேண்டி அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. ஃபஸ்ட்டு நான் 5 நேரம் தொழுகை கடமையாயிருச்சு. வீட்டிலேருந்து நான் பள்ளிவாசலுக்கு போய் ஆகணும். ஒரு நாள் நைட்டு ஃபஜருக்கு போகணும். முந்தின நாள் நைட்டு முடிவு பண்ணிட்டு தூங்கிட்டேன். அலாரம் வச்சுருக்கேன். அந்த அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு நான் அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டு கதவு வந்து, எங்கள் வீட்டில் மொத்தம் 4 ரூமு. அதில் அந்த ஃப்ரண்ட்டில் முன்னே இருக்க ரூம் வந்து கிரில் கேட்டு, இரும்பு கதவு. தூக்கத்துலேருந்து மெதுவாக எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு யாரும் எந்திரிச்சிருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு மெதுவாக கதவை திறந்து, அந்த கதவு லைட்டாக சத்தம் கேட்கும். அப்போ ரொம்ப மெதுவாக கதவை திறந்து வெளியே வந்து, வெளி கதவை திறந்தா ரொம்ப சத்தம் கேட்கும். செவுரு ஏறி குதிச்சு பக்கத்தில் ஒரு கம்பி வேலி உண்டு, அந்த கம்பி வேலி ஏறி குதிச்சு முள் வேலியெல்லாம் நிறைய முள் கடந்து போய் வாய்க்காலில் தண்ணி ஓடும். நான் சொல்கிறது நைட் அதிகாலை ஒரு 5 மணிக்கு முன்னாடி ஒரு 4:30 டைம் இருக்கும். அந்த டைமு பட்டன் மொபைலில் பேட்ரி டார்ச் ஆன் பண்ணி அந்த வாய்க்காலுக்குள்ளோட, நான் இன்றைக்கி நினச்சி பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த வாய்க்காலோட ஒரு அரை கிலோமீட்டர் வாய்க்கால் தண்ணிக்குள்ளோட போய், எங்கள் வீட்டிலேருந்து பள்ளிவாசல் அரை கிலோமீட்டர் தான். ஆனால் நான் சுற்றி 1.5 கிலோமீட்டர் சுற்றி நான் போனேன். எதுக்குன்னா வீட்டுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை, வெளியே தெரிஞ்சாலும் பிரச்சனை. இருட்டுக்குள்ளோட போயிட்டு தொழுதுட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நிறைய நாள் போயிட்டு இருந்திருக்கேன். அப்போ எங்கே போகிறேன்னு கேட்டால் கூட உண்மையை சொன்னால் பிரச்சனை பெருசாக வந்துருங்கிறதுக்காண்டி நான் போய் சொல்லிட்டு நான் போயிருக்கேன். கடைசியில் வீட்டில் பெரிய அளவில் பிரச்சனையாட்டு வந்து நிற்கிது. அம்மா கண்ணு முன்னே நின்று வருத்தப்படுறாங்க ரொம்ப. நீ வந்து இப்படி பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை உண்டு பண்ணுது. எனக்கு 1000 வேலை இருக்குது, உங்களெல்லாம் பெற்று வளர்த்து ஆளாக்கி இவ்வளோ தூரம் விட்டுருக்கேனே, எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நன்மையை செய்யாட்டியும் உதவி செய்யாட்டியும் கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் போதும், ஏன் அப்படி கஷ்டப்படுத்துறியோ?
உங்களை பற்றி நினச்சி வருத்தப்படுறேன் அப்படின்லாம் நினச்சி நிறைய சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் செய்கிறது தவறுன்னு சொல்லி என்னோட மனசுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அன்னைக்கு பள்ளிவாசல் நான் போயிருக்க மாட்டேன், நான் தூக்கி போட்டுருவேன். எனக்கு எல்லாரையும் விட எங்கள் அம்மா அப்பா அக்கா தம்பி தங்கச்சி இவங்க தான் ஃபஸ்ட்டு முக்கியமே தவிர, ஏன்னா அதுக்கு முன்னக்கூட்டி சில விஷயங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் வந்து தனியாக வாழணும்னு நினச்சது கிடையாது. என்றைக்குமே கூட்டத்தோடு வாழணும்னு ஆசைப்படுவேன். குடும்பத்தில் வந்து அந்த கோயில் கூட, சடங்கு வீடோ, பால்காய்ச்சி வீடு, கல்யாண வீடு, இந்த மாதிரிலாம் வரும்போது குடும்பத்தோட, நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், வேன் பிடிச்சி நம்ம எல்லோரும் ஒன்றா போவோம். அப்போ எல்லாரும் போகணுங்கிறதுக்காண்டி எல்லாரும் வீட்லேயும் போய் போவோம் போவோம்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு அந்த அளவுக்கு எல்லாரையும் ஒத்தணைச்சு கொண்டு போயிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னக்கூட்டியே எல்லாரும் வேணும் தான் நான் நினச்சிருக்கேன். அப்படிங்கும்போது ஒரே ஒரு கொள்கையை மட்டும் நான் தனியாக போய் நான் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு தனியாக வாழணும், நான் தனியாக போகணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. நம்ம இது நாள் வரைக்கும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம். அந்த வாழ்க்கை வந்து இறைவன் நம்மளுக்கு காமிச்சு தந்த வாழ்க்கை இல்லைங்கிறத நான் படித்து, நான் யோசித்து, நான் சிந்திச்சு தான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். நாம் எல்லாருமே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம கண்ணு முன்னே வாழக்கூடிய முஸ்லீம்கள் வந்து அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து உருவ வழிபாடு செய்ய மாட்டேங்கிறாங்க, முதல் விஷயம். அப்புறம் இஸ்லாம் இறைவன் வந்து நிறைய விஷயங்களை தடை செஞ்சுருக்கான். வட்டி கொடுக்கக்கூடாதுங்கிறான், அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கக்கூடாது, அந்நிய பெண்களை பற்றி தவறாக எதுவும் பேசிடக்கூடாது, அந்நிய பெண்ணை நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறான். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. முஸ்லீம்களோட செயலை கண்ணால் பார்க்குறேன். அப்போ நம்ம வாழ்க்கைக்கும் அவங்க வாழ்க்கைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குதே, இவங்களால எப்படி இப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். முஸ்லீம்கள் கடந்த காலத்துல நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லாரும் மனுஷங்க தான், ஆனால் நம்மளை விட அவங்களால எப்படி எந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இவ்வளோ விஷயம் செய்ய முடியுதுன்னு நான் யோசிக்கும் போது அவங்களே சொல்கிறாங்க, மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு இறைவன் வந்து தன்னுடைய வேதத்தில் சொல்கிறான். அந்த வேதத்தை நாங்கள் நம்புகிறோம், அதனால நாங்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து அமல் செய்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கான கூலி எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இதனால தான் அந்த பூமியிலையும் அவங்க இந்த அளவுக்கு உதவி செய்கிறாங்க, மறுமையிலும் நல்லா இருப்பாங்கங்கிற விஷயம் புரியுது. அப்படி நீங்கள் நினைக்கலாம், ஏன் முஸ்லீம்களையும் தப்பு செய்கிறவங்க இருக்கிறதும் செய்கிறாங்க, தண்ணி அடிக்கிறவங்க இருக்கிறான், கஞ்சா அடிக்கிறவங்க இருக்கிறான், தவறான விபச்சாரம் செய்யறவங்க இருக்கதான் செய்கிறாங்க, முஸ்லீம்களையே சொத்தை ஏமாத்தி, இதெல்லாம் நீங்கள் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்லும்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களா இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு சொல்லி தந்ததும் சரி, நீங்கள் கண்ணால் பார்க்குறதும் உங்கள் பிள்ளைகள் நீங்கள் சொல்லி எதை சொல்லுவீங்கன்னா, கண்ணு முன்ன ஊருக்குள்ள நல்லா வாழ்றவன நீங்கள் கை காமிப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பத்தியா இவன் நல்லா படித்து எடுத்து இவன் இன்ஜினியராக இருக்கான், இவன் கலெக்டராக இருக்கான், இவன் வெளிநாட்டில் வேலை செய்கிறான், இவன் நல்லா இருக்கான்னு சொல்லி ஊருக்குள்ளே நல்லா வாழக்கூடியவங்க உங்களுக்கு பிடிக்காட்டியும் அவங்களுக்கும் சண்டை இருந்தாலும் சரி நல்லா வாழ்க்கையில் செட்டில் ஆனவங்க தான் உங்கள் பிள்ளைக்கு உதாரணமாக நீங்கள் காமிச்சிருப்பீங்க. உங்கள் அம்மா அப்பாவும் உங்களுக்கு அவங்கள தான் உதாரணமாக காமிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போது நான் என் கண்ணு முன்னே இருக்கக்கூடிய முஸ்லீம் இவன் தான் பார்க்கணும் தவிர ஒரு தப்பு செய்யக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் இவன் தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போயிருக்கான் அப்படின்ட்டோ, இவன் ஒரு நாளைக்கு ஓட்டு அடிக்கணும், ரெண்டு ஓட்டு அடிக்கணும், ஒருத்தன் தப்பு செஞ்சு ரெண்டு தப்பு செய்யணும், யாரும் பிள்ளைக்கு சொல்ல மாட்டாங்க, நீங்களும் அதை விரும்ப மாட்டீங்க, உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க.
அப்போ கண்ணு முன்னாடி முஸ்லீம்கள் செய்யற நல்ல விஷயங்கள் நான் பார்க்குறேன். வெறும் இவங்களுடைய செயலை மட்டும் வச்சு முஸ்லீம்களை மட்டும் வச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டான்னு கேட்டால் இல்லை. எந்த ஒரு கொள்கையாக இருந்தாலும் அதை யார் செய்கிறாங்களோ அவங்கள வச்சு தான் கொள்கையை கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியும். அப்போ நான் ஆரம்பத்தில் இந்த வேதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முஸ்லீம்கள் ஒரு டூலாக இருந்தாங்க. அவங்க மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேலே சிலர் செய்யக்கூடிய எங்கிட்டே வந்து சில முஸ்லீம்களை ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இதை ஏன் சொல்ல வரேன், நான் நினச்சேன் இதை சொல்லாமல் இருக்கலாம். முஸ்லீம் ஏன் என்கிட்ட இப்படி கேட்டாங்க அப்படிங்கிறது நான் சில நிறைய விஷயங்கள் நான் மறைச்சிருக்கலாம். நிறைய விஷயங்கள் பிரியாணிக்காண்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் இப்படிலாம் சொன்னாங்க, பொண்ணுக்காண்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் இப்படிலாம் கூட முஸ்லீம் சொன்னாங்க. நான் நினச்சேன் இதை மறைச்சிருக்கலாமே. நான் இதை ஏன் சொல்றேன்னா, சில முஸ்லீம்களுக்கு தெரியாமல் இருக்கு. அவங்க இந்த வேதத்தை முழுமையாக படிக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் இதை படித்து அமல் செய்யக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட முஸ்லீம்களை கை காமிக்கல, இந்த வேதத்தை கை காமிக்கிறேன். நான் ஏன் சொல்றேன்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு 8 வருஷம் ஆகுது. இன்னைக்கு நம்ம ஊருக்கு வரும்போதும் சரி, நம்ம சொந்தமாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் நல்ல முறையில் அன்பா பாசமாக பேசுறீங்க. அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்போ எனக்கு கிடைச்ச இந்த நான் பெற்ற இன்பம் பெருகை வையகமேன்னு சொல்லுவாங்க. எனக்கு கிடைச்ச அதே நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். நேரில் வந்து உங்ககிட்ட பேசும்போது நீங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் என்னோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க தான் செய்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சாலும் சரி, ஃபேஸ்புக்லேயோ இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்லேயோ இந்த Way to Paradise YouTube சேனல்லையோ நிறைய வீடியோ நான் பேசியிருக்கேன். நான் பேசுகிற வீடியோ நான் அனுப்பி விடாமலே உங்கள் கைக்கு வந்திருக்கு. அதில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு சந்தோஷம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதுலேயும் எது சிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன்னு நிறைய பேர் நீங்கள் கோவப்படுறீங்க. என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒன்றா இருக்கோம், நாளைக்கு நம்மளுக்குள்ள ஒரு கோயில் உடனே வந்தால் உன்னால் வந்து நிற்க முடியுமா, நம்ம சாதி சந்தத்தில் யாராவது இறந்துட்டா அவனால வந்து நிற்க முடியுமா வைக்க முடியுமா, இந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாமே மனுஷங்களா நம்மளாக தான் உருவாக்கிக்கிட்டோமே தவிர நம்மளை படைச்ச கடவுள் வந்து நம்ம இதனால் வரைக்கும் ஒரு சிந்தனையில் இருக்கிறோம் இல்லை கொள்கையில, இது வந்து நம்மளா உருவாக்கிட்டது தானே தவிர கடவுள் நம்மளை உருவாக்கி தரல. இதுக்கு முன்னாடியும் சில வீடியோக்கள் வந்து நான் பேசியிருக்கேன் இதே யூடியூப் சேனலில். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஒரு ஒரு முறையும் ஊருக்கு வரும்போது உங்களை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்குள்ளே வெளிப்படையாக சிரிச்சு பேச மனசுக்குள்ள நினைப்பேன், மக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்க, நம்ம சொந்தமாக இருந்தாலும் நீங்கள் ஏன்டா அன்பா சந்தோஷமா சிரிச்சு பேசுறீங்க, அந்த சந்தோஷமே எனக்கு போதுமானது. பதிலுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். இப்போ அல்லாஹ்வோட கிருபையில ரீசெண்டாக திருமணம் முடிஞ்சுது. என்னோட குடும்பத்துலேயும் சரி நீங்கள் நல்ல முறையில் நடந்துக்கிறீங்க. இதுக்கு பதிலாக உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். நான் உங்களுக்கு தரதுலேயே மிகச்சிறந்த கிஃப்டாக எதுவும் இருக்குன்னா இஸ்லாமிய மார்க்கம் தான். அந்த மார்க்கத்தை என்னால் உங்களுக்கு தந்துட முடியாது, ஆனால் சொல்ல முடியும். நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிடக்கூடிய அன்னைக்கு களிமா சொல்லும்போது கூட உண்மையிலே அல்லாஹ்வின் ஆணை, நம்மளை படைச்ச கடவுள் மாதிரி ஆணையாக சொல்கிறேன், நான் மட்டும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் உண்மையிலே நான் பள்ளிவாசலுக்கு போகல. நான் போகும்போதே இதை நினச்சிட்டு தான் போனேன். நான் அந்த டைமிங்கில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட சிலர் இதே சேனலில் பேசியிருந்தாங்க. நிறைய இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அக்கா, நிறைய அண்ணன் மாறலாம், அவங்களோட வீடியோலாம் பார்த்தேன். அப்போ அவங்களும் கஷ்டப்பட்டு தான் ஒரு கட்டத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ நம்மளும் நம்மளுக்கு ஒரு சத்தியம்னு தெரிஞ்ச பிறகு நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது. நம்ம அமைதியாக இருந்துட்டா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த நேர்வழி கிடைக்காம போயிடும்னு உண்மையிலேயே உங்கள் எல்லாரையும் மனசில் வச்சு தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். ஆரம்பத்தில் நான் சொல்லும்போது நீங்கள் வந்து கேட்டுக்கிடல, ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறீங்க. இன்னமும் நிறைய சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் நான் இந்த விஷயங்களை என்னை சிந்திக்க வச்சுது, எந்தெந்த விஷயங்களை மாற்றத்தை தந்துச்சு அப்படிங்கிற இந்த வேதத்தில் உள்ள விஷயத்தை கண்டிப்பாக நான் ஒரு ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக எடுத்து சொல்கிறேன். நீங்கள் காது கொடுத்து கேட்டால் போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். சிந்திச்சு பாருங்கள். எங்கிட்ட தவறு இருந்தால் கூட அன்பாக உட்காந்து பொறுமையாக நம்ம பேசுவோம். எது சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வேதத்தை நீங்கள் படித்து பார்க்கணும். உங்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் வீடு தேடி கூட வந்து நான் குரானை தரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.